எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் நூத்தி மூன்றாம் அதிகாரம் பதினோராவது வசனம். பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமா இருக்கிறதோ அவருக்கு பயப்படுகிறவர்கள் மேல் அவருடைய கிருபையும் அவ்வளவு பெரிதாயிருக்கும். ஆமென், ஹல்லேலூயா. பூமிக்கும் வானத்துக்கும் இடைவெளி இந்நாள் வரைக்கும் ஒரு சயின்டிஸ்டால கண்டுபிடிக்க முடியல. அவர்கள் நிலை நிறுத்துற ஒரு சேட்டலைட் கூட தங்களுடைய கற்பனைக்கு எட்டின தூரத்தில் தான் நிலை நிறுத்துறாங்க. த வாஸ்ட் வேர்ல்டு, இது ஒரு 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 மிகப்பெரிய உலகம். இந்த உலகத்தின் எல்லைகளை யாராலையும் குறிக்க முடியல. ஒரு மனுஷனை தேவன் எவ்வளவு மன்னிக்கிறாரு, அவரை எவ்வளவு விரும்புறாரு என்பதற்கு வேதாகமம் ஒரு அளவுகோலை வச்சிருக்கு. அந்த அளவுகோல் என்ன தெரியுமா? எல்லை இல்லாத அளவுகோல். ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார் என்பதை எப்படி வர்ணிக்கிறார் தெரியுமா? பூமிக்கும் வானத்துக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு உங்கள் மீது அன்பு வைத்திருக்கிறார்னு சொல்லி வர்ணிக்கிறார். இப்படி ஒரு வர்ணனை இந்த உலகத்துல கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்முடைய தாயின் இடத்துல போயிட்டு, அம்மா என்னை எவ்வளவு நேசிக்கிறீங்க, நம்முடைய தகப்பன் இடத்துல போயிட்டு அப்பா என்னை எவ்வளவு நேசிக்கிறீங்கன்னு கேட்டீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, நான் உன் தம்பியை காட்டிலும் நேசிக்கிறேன், உன் அம்மாவை காட்டிலும் நேசிக்கிறேன், இந்த உலகத்துல இருக்கிறது எல்லாத்தையும் காட்டிலும் நேசிக்கிறேன்னு சொல்லி தன் கண்களுக்கு கற்பனைக்கு எட்டின காரியத்தை எல்லையா குறிச்சிட்டு அதை சொல்லுவாங்க நமக்கு, இல்லையா? ஆனா வேதாகமம் சொல்லுது பாருங்க, வானத்துக்கும் பூமிக்கும் எவ்வளவு தூரமோ. உங்களுக்கு தெரியுமா எவ்வளவு தூரம்னு சொல்லி? எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரியுமா? இந்த உலகத்துல ஒருத்தனும் கண்டுபிடிச்சது கிடையாது எவ்வளவு தூரம்னு சொல்லி. அவ்வளவாய் தேவனுக்கு பயந்தவர்கள் மீது அவருடைய கிருபை இருக்கும். கிருபை அப்படின்றது என்ன தெரியுமா? வாய்ப்பு. கிருபைன்னா என்ன தெரியுமா? அன்பு. கிருபைன்னா என்ன தெரியுமா? இரக்கம். கிருபைன்னா என்ன தெரியுமா? உங்கள் மீது வைத்து இருக்கிற திட்டம். ஆமா, ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில ஒரு திட்டத்தை வைத்திருப்பார். நம்ம எங்கேயோ வாழ்ந்துட்டு இருப்போம், ஏதோ ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்போம். சடுதியா சிலரை நம்மளை சந்திக்க செய்வார், நம்மளோடு பேச செய்வார், நம்மளோட நம்முடைய இருதயங்களை அவர்கள் மூலியமாக தேவன் பேசுவார். பேசி ஒரு திட்டத்தை நம்மளுடைய வாழ்க்கையில கொடுப்பார். நாம டிசைட் பண்ண முடியாது எதுவுமே இந்த உலகத்துல. அவர் கொடுப்பார் அந்த திட்டத்தை. அப்ப அந்த திட்டத்தை கொடுக்கும் பொழுதுதான் நமக்கு தோணும், ஆமால்ல இது நல்லா இருக்கே, இந்த வழியில ஏன் நடக்க கூடாதுன்னு நம்மளுடைய இருதயத்திற்குள்ளேயே நாம பேசிக்கொள்வோம். அந்த திட்டத்தை நீங்க செயல்படுத்த முயற்சி பண்ணி அது செய்யலாம் அப்படின்னு உங்களுடைய இருதயத்திற்குள்ள பேசி நீங்க முதல் படி எடுத்து வைப்பீங்க பாத்தீங்களா? That day it's a breaking point in your life. Hallelujah. அந்த நாள் தான் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பிரேக்கிங் பாயிண்ட்டை தேவன் உருவாக்குவார்.
உங்களுடைய வாழ்க்கைக்கான அர்த்தத்தை காட்டி கொடுப்பார். நிறைய பேருக்கு வாழ்க்கை எங்க போகுதுன்னே தெரியாமல் இருக்கும். சம்பாதிப்பாங்க, செலவு செய்வாங்க, குடும்பத்துக்கு செய்வாங்க, வேலைய ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க, வேலையில கமிட்டடா இருப்பாங்க. ஆனா வாழ்க்கை எங்க போகுது, what is the கோல், ஒண்ணுமே தெரியாமல் இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் ஒரு சில நேரத்துல ஆண்டவர் மீது ஒரு சின்ன நம்பிக்கை வச்சிருப்பாங்க. ஒரு நாள் தேவன் அவர்களை பார்ப்பார், அந்த ஜெபத்தை கேட்பார். என்ன செய்வார்னா, ஒரு புதிய மனுஷர்களை, ஒரு புதிய திட்டங்களை கொடுத்து சந்திக்க வைப்பார். எனக்கு ஒரு அன்பு சகோதரன் ஒரு சில மாதங்களுக்கு முன்பதாக ஒரு நாள் இரவு ஃபேஸ்புக் மெசேஞ்சர்ல ஒரு மெசேஜ் அனுப்பியிருந்தார். எதர்ச்சியா நான் அந்த மெசேஜை பார்க்கும் பொழுது அதுல போட்டிருந்தாரு, இன்னும் சில நிமிடங்களில் நான் சாகவிருக்கிறேன். I'm going to die in a few second, few minutes. Before நான் அதை நான் இந்த சூசைடோ இந்த இந்த மரணத்தையோ அட்டன் பண்றதுக்கு முன்னாடி, I don't know, I suppose want to send you message or I want to speak with you, உங்களோட பேச நான் விரும்புறேன். நான் praise Lord, I didn't know, அது ரொம்ப பதட்டம் அடையாமல் I said praise Lord, how can I help you போட்டிருந்தேன். அப்போ அந்த சகோதரன் சொன்னாரு, பிரைஸ் லார்ட் பாஸ்டர், நீங்க உடனடியா எனக்கு ரிப்ளை பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாது. நான் நினைச்சேன், எங்கேயோ ஃபேஸ்புக்ல உங்களுடைய ஒரு மெசேஜ் பார்த்தேன், நான் நினைச்சேன் உங்களுக்கு மெசேஜ் பண்ணிடலாம், பண்ணிட்டு என்னுடைய வாழ்க்கையை நம்ம முடிச்சுக்கலாம்னு சொல்லி நான் ஒரு பாலத்தின் மீது இருக்கிறேன் அப்படின்னு சொன்னான். என்ன செய்ய போறீங்க? What are you going to do, jump அப்படின்னா, no no no, I am not going to jump. அந்த பாலத்தின் அடியில போய் ட்ரிங்க்ஸ்ல வந்துட்டு ம மதுவுல வந்து விஷத்தை வாங்கி வச்சிருக்கேன், அந்த விஷத்தை குடிச்சுக்கிடுவேன், குடிச்சிட்டு அப்படியே படுத்துருவேன் அப்படின்னு சொன்னார். Okay fine. மறுபடியும் பதட்டம் அடையலை, நான் பயப்படலை, எனக்கு தெரியும் ஆவியானவர் எனக்கு உணர்த்துறாரு. அப்போ அவர்கிட்ட கேட்டேன், okay how can I help you, நான் என்ன செய்யறது உனக்கு? பாஸ்டர், எனக்கு ஒரு பிள்ளை, அழகான மனைவி, நான் லவ் மேரேஜ் பண்ணேன். ஆனா எல்லாமே சரியா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கையில தோல்வி, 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 தோல்வி. வேலைக்கு போனா தோல்வி, எந்த காரியம் செஞ்சாலும் தோல்வி, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண தோல்வி, என்னுடைய குடும்பத்துல சமாதானம் இல்லாமல் போயிடுச்சு. என்னால என்னால அந்த இன்வால்மெண்டா என் குடும்பத்துல இருக்க முடியல. நான் ரட்சிக்கப்பட்டு தான் ஞானஸ்நானமும் எடுத்திருக்கேன். அவரோடு இருந்த நாட்களில சரியா ஜெபம் பண்ணி அந்த நாட்களில இருந்த மகிழ்ச்சி எனக்கு இப்ப எல்லாமே கிடைச்சிருக்கு, இன்னைக்கு இல்லாமல் இருக்கு. I'm a failed man, I'm a failed man. நான் செத்து போயிடலான் இருக்கேன். இனிமேல் என்னால யாருக்கும் கஷ்டம் கொடுக்க கூடாது. ஏன்னா என்னுடைய கவலை என்னுடைய வீட்லயே வந்திருக்கு, என்னுடைய மனைவிக்கு வந்திருக்கு, பிள்ளைக்கு கொடுத்துடுறேன், என்னுடைய டென்ஷனால அவங்களே நாசமாக்குறேன், அதனால நான் இல்லாம போயிட்டேன்னா எல்லாம் சரியாயிரும்னு சொன்னாங்க.
அவரிடத்துல நான் எதை சொல்லணும், அந்த நேரத்துல என்னத்தை செஞ்சு அவருக்கு அட்வைஸ் பண்ணணுமா, இல்ல இப்படி சொல்லாத நம்பிக்கையான வார்த்தை கொடுக்கணுமா, என்னத்தை சொல்லணும், ஆண்டவர் தான் என்னுடைய இருதயத்துல பேசணும் ஆண்டவரேன்னு சொல்லி அவரிடத்துல சொன்னது ஒன்னே ஒண்ணுதான். நீங்க இன்னைக்கு போய் நாளைக்கு இதே இடத்துல வந்து இந்த வார்த்தையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். டெக்ஸ்ட் பண்ணிட்டு வச்சுட்டேன். He was didn't expect that word. அவர் எதிர்பார்க்கவே கிடையாது. என்ன இவரு இவ்வளோ நான் கஷ்டத்தை சொல்றேன், இவ்வளவு என்னுடைய கண்ணீரை சொல்லிட்டு இருக்கேன், சடுதியா நீ இன்னைக்கு போய் நாளைக்கு இதே இடத்துல வந்து இந்த வார்த்தையை சொல்லுன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு. And you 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 can't even imagine, நீங்க நம்ப மாட்டீங்க, அந்த சகோதரன் அடுத்த நாள் அதே இடத்துல வந்து எனக்கு டெக்ஸ்ட் பண்றாரு. டெக்ஸ்ட் பண்ணிட்டு I want to show this place, I am here, நான் இந்த இடத்துல இருக்க, உங்களோட பேசணும். இந்த முறை நான் சொன்னேன், டெக்ஸ்ட்லாம் பண்ணிட்டு இருக்க முடியாது, I am tired of texting, call பண்ணி பேசு. கால் பண்ணி பேசும்பொழுது ரெண்டு வார்த்தை தான், என்ன தெரியுமா, அழுதுட்டாரு. பாஸ்டர், நேத்து மட்டும் நான் இறந்து போயிருந்தேன்னா, நேற்று இரவு நான் வீட்டுக்கு போனேன், இன்னைக்கு காலையில எனக்குள்ள ஏதோ ஒரு சமாதானம் வந்துருச்சு, என்னுடைய மனைவியோ என்னுடைய பிள்ளைகள் கூட. நேற்று மட்டும் இறந்து போயிருந்தேன்னா இந்த நாளில அவர்களுடைய அன்பை நான் இழந்து போயிருப்பேன் அப்படின்னு சொன்னார். அல்லேலூயா, அம்மேன்னு சொல்லுங்க. இப்படித்தான் நாம சில நேரத்துல என்ன செஞ்சிருவோம்னா, ஆண்டவர் காட்டுற அந்த வழியும் திட்டத்தையும் மறந்த ஒரு வாழ்க்கையில போயிட்டே இருப்போம், தெரியாமல் இருக்கும். அந்த வாழ்க்கையில ஒரு ஸ்ட்ரெஸ் வந்துடும், ஒரு பிரச்சனை வந்துடும். வந்த உடனே என்ன சார் செஞ்சிருவோம், சடுதியா சரி போதும், இல்லாதான் முடிச்சுக்கலாம், இனிமேல் வாழ வேண்டாம் அப்படின்னு நிறைய பேர் முடிவெடுப்பீங்க. ஏதோ என் தேவனுடைய அன்பு எவ்வளவு இருக்குன்னு கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இந்த உலகத்துல தன்னுடைய தாய் தகப்பன் கூட எல்லைகளை குறித்து தான் அன்பு வைத்திருக்காரு. நம் தேவனுடைய அன்பு எல்லையில்லா அன்பு. என் தேவனுடைய அன்பு எல்லையில்லா அன்பு. இந்த அன்புக்கு ஈடாகுமா? இந்த அன்புக்கு எது ஈடாகும்? அதுதான் இங்க வார்த்தை சொல்லுது, வானத்துக்கும் பூமிக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவாய் தனக்கு பயந்தவர்கள் மீது அவருடைய கிருபை இருக்கும் என்று சொல்லி, ஹல்லேலூயா. இந்த நாள் உனக்கு தேவனுடைய கிருபையோடு நடத்து, தேவனுடைய திட்டத்தோடு ஓடு. இதோ புதிய மனுஷரை நீ சந்தித்திருக்கலாம், ஒருவேளை அது தேவனுடைய திட்டமாய் இருக்கலாம். அவர்களுடைய கரங்களை பிடித்துக்கொள், அவர்களுடைய கரங்களை பிடித்து ஓடு. தேவன் உன் வழியை காட்டி கொடுப்பார், உனக்கான வாழ்க்கையை காட்டி கொடுப்பார். அதுல சந்தோஷம் இருக்கும், அதுல சமாதானம் இருக்கும், அதுல தேவனுடைய திட்டம் இருக்கும். இதோ உன் திட்டத்தை நிறைவேற்ற அவர் வல்லவர். கண்களை மூடலாமா?